ஆனால் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளினால் மக்கள் பிரதிநிதிகள் அலுவலர்களோடு இணைந்து ஆய்வுக்கு செல்ல முடியாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் காட்டி அதை சரி செய்வதற்குரிய அவகாசத்தை தேர்தல் ஆணையம் வழங்கிட வேண்டும். எனவே தேர்தல் ஆணையம் அன்பு கூர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் சேவைத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து மக்களுக்கு அடிக்கடி ஏற்படுகிற சிறிய சிறிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் வெப்ப அலைகள் வீசிக்கொண்டிருப்பதாலும் கோடை வெப்பம் மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருப்பதாலும் திமுக கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவருடைய ஆலோசனையின்படி இளைஞரணியின் சார்பில் ஆங்காங்கே கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் குடிநீர் பந்தல்களை அமைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் சென்னையின் பல்வேறு இடங்களில் குடிநீர் பந்தல்கள் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் நடத்தை விதிமுறைகள் இன்னமும் அமலில் இருப்பதால் ஜூன் நாலாம் தேதிக்கு முன்னால் எங்கேயும் அரசியல் இயக்கங்களின் சார்பில் குடிநீர் பந்தல்கள் அமைக்கக்கூடாது என்று சொல்லி வைத்த குடிநீர் பந்தல்களை எல்லாம் பல்வேறு இடங்களில் அகற்றினார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் சைதாப்பேட்டையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். நான் மட்டுமல்ல, என்னை போல் பலரும் விடுத்திருப்பார்கள். கோடை வெப்பம் தகித்துக் கொண்டிருக்கிற சூழலில் அரசியல் இயக்கங்களின் சார்பில் இந்த குடிநீர் பந்தல்களை அமைத்து தண்ணீர் விநியோகிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்க கூடாது என்கின்ற வகையில் ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். உடனடியாக அடுத்த நாளே தலைமை தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஒரு பத்திரிகை குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த குளிர் தண்ணீர் பந்தல்கள் அமைப்பதற்கு தடையில்லை என்கின்ற வகையில் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அந்த தடையை விலக்கி கொண்டார்கள். அதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தற்காலிகமாக அந்த மின்மாற்றிகளில் ஏற்படுகிற பழுதுகளின் காரணமாக மின்தடையும் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழல்களில் மக்கள் பிரதிநிதிகளைத்தான் மக்கள் நாடுவார்கள். அந்த வட்டத்தில் இருக்கிற மாநகராட்சி மன்ற உறுப்பினர், அந்த தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் போன்றவர்களை அணுகி எங்கள் தெருவில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் தெருவில் சாக்கடை அடைப்பு இருந்து கொண்டிருக்கிறது, இவற்றை உடனடியாக சரி செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் பிரதிநிதிகளிடத்தில் தான் மக்கள் வைப்பார்கள். அந்த மக்கள் பிரதிநிதிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்களை, குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், தமிழ்நாடு மின்சாரத்துறை போன்ற பல்வேறு சேவைத்துறை அலுவலர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களை அழைத்து கொண்டு போய் எந்த இடத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் அழைத்து சென்று காட்டி அந்த பாதிப்பை சரி செய்வதற்கு முனைவார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளினால் மக்கள் பிரதிநிதிகள் அலுவலர்களோடு இணைந்து ஆய்வுக்கு செல்ல முடியாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகளின் அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கிறது என்றாலும் அதை யாரும் திறந்து விடுங்கள் என்று கூட கோரிக்கை வைக்கவில்லை. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களும் மூடப்பட்டிருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களும் ஒன்றரை மாதத்திற்கு மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியான அளவுகோலாக இருப்பதால் இதில் யாரும் உடனடியாக அலுவலகத்தை திறந்து விடுங்கள் என்று கோரிக்கை கூட வைக்கவில்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வைக்கிற கோரிக்கை என்பது சேவை துறைகள், குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம் போன்ற அலுவலர்களை மக்கள் பிரதிநிதிகள் அழைத்து சென்று எங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் காட்டி அதை சரி செய்வதற்குரிய அவகாசத்தை தேர்தல் ஆணையம் வழங்கிட வேண்டும். எனவே தேர்தல் ஆணையம் அன்பு கூர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் சேவைத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து மக்களுக்கு அடிக்கடி ஏற்படுகிற சிறிய சிறிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். நான் சார்ந்திருக்கிற துறையை கூட ஒரு மிக முக்கியமான துறை மருத்துவத்துறை. இந்த மருத்துவத்துறையில் இப்பொழுது யாருக்காவது எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் நான் உடனடியாக எந்த மருத்துவமனைக்கும் போய் ஆய்வு செய்ய முடியாது. ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது.